எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
லண்டன் பெண்ணுக்கு யாழில் நேர்ந்த துயரம், நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. இந்திய பிரதமரின் இலங்கை வருகையை உறுதிப்படுத்திய ஜனாதிபதி. கொழும்பில் அடையாளம் தெரியாத இருவரால் வீதியில் வீசப்பட்ட சடலம். பாதசாரி கடவையில் மாணவியை மோதிய மோட்டார் சைக்கிள். நிறைவேற்றப்பட்டது அநுர அரசின் முதலாவது வரவு செலவு திட்டம். யூடியூப் பார்த்து தனக்கு தானே அறுவை சிகிச்சை செய்த இளைஞன் இறுதியில் நேர்ந்த சோகம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
யாழில் வெளிநாட்டு பெண்ணுடன் தகாத முறையில் ஈடுபட்ட அரசு பேருந்து நடத்துனர் ஒருவருக்கு நீதிமன்றம் ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை விதித்துள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், லண்டனில் இருந்து யாழ் வந்த இருபத்தி ஏழு வயதுடைய சுற்றுலா பயணியொருவர் நேற்றைய தினம் நைனாதீவு செல்வதற்காக அரச பேருந்து ஒன்றில் குறிகாட்டுவான் நோக்கி பயணித்துள்ளார். இதன்போது பேருந்து நடத்துனர் குறித்த பெண்ணுடன் அங்க சேட்டையில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட பெண் ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். ஊர்காவற்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி விதானபத்ரன் தலைமையிலான போலீஸ் குழுவினர் விரைந்து செயற்பட்டு குறித்த சந்தேக நபரை கைது செய்தனர். ஊர்காவற்துறை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய நிலையில் நீதிமன்ற குற்றப்பணமாக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அறவிடப்பட்டதுடன் குறித்த பெண்ணிற்கு பத்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்பதுடன் ஒத்திவைக்கப்பட்டு ஆறு மாதங்கள் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் ஐந்தாம் தேதியன்று உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு இலங்கை வரவுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டம் மீதான மூன்றாம் வாசிப்பு விவாதத்தின் இறுதி நாளான நேற்று நாடாளுமன்றில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த தகவலை வெளிப்படுத்தினார். இந்திய பிரதமரின் வருகையுடன் சம்பூர் சூரிய மின்சார உற்பத்தி நிலையத்தின் கட்டுமான பணிகளை ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் நாட்டின் ஸ்திரத்தன்மை காரணமாகவே வெளிநாட்டு அரசு தலைவர் ஒருவர் இலங்கைக்கு வருகை தருவதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது தெரிவித்தார். இதேவேளை இரண்டு மாதங்களுக்குள் சியம்பலாண்டுவில் ஒரு புதிய சூரிய மின்சார நிலையத்தையும் மன்னாரில் ஐம்பது மெகாவாட் புதிய காற்றாலை மின் நிலையத்தை நிர்மாணிக்க முடியும் என்று நம்புவதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பு வெல்லம்பட்டி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் முச்சக்கர வண்டியில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் இறந்த நபரொருவரை பிரதான வீதிக்கு அருகில் விட்டுச் சென்ற சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் நேற்று காலை பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இதற்கு முன்னதாக அந்த இடத்திற்கு அருகில் உள்ள வீட்டின் உரிமையாளரிடம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்ட பொழுது சடலமாக காணப்பட்டவர் அதிகமாக மது அருந்திவிட்டு மயக்கமடைந்து விட்டதாக தெரிவித்துள்ளார். எனினும் அதே நேரத்தில் சம்பந்தப்பட்ட நபர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் அந்த இடத்தில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவிலும் பதிவாகியுள்ளது. குறித்த காணொலி பதிவில் நபரொருவர் முச்சக்கர வண்டியை செலுத்துவதும் மற்றும் ஒரு நபர் உடலை தரையில் இழுத்து செல்வதும் பதிவாகியுள்ளது. இவ்வாறு வீதியில் கைவிடப்பட்ட நபர் கடவத்தை பகுதியை சேர்ந்து ஐம்பத்தி ஆறு வயதுடையவர் என்று போலீசார் தெரிவித்தனர்.
இந்த நபர் ஏன் சாலையில் கைவிடப்பட்டார் என்பதற்கான காரணம் இதுவரை தெரியவில்லை என்றும், மேலும் முச்சக்கர வண்டி மற்றும் முச்சக்கர வண்டி சாரதியை கண்டுபிடிக்க மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். பாதசாரி கடவையில் ஏற்பட்ட விபத்தில் ஒன்பது வயது மாணவி ஒருவர் படுகாயமடைந்து டிகோயா கிளங்கன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்று ஹட்டன் போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து நேற்று முன்தினம் ஐந்து முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியில் ஹட்டன் குடாகம பகுதியில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டம் மூன்றாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு திருத்தங்களுடன் மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக நூற்றி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகளும் எதிராக நாற்பத்தி ஐந்து வாக்குகளும் பதிவாகின. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டம் நூற்றி பதினான்கு மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நிதியமைச்சராக கடந்த பிப்ரவரி பதினேழாம் தேதி நாடாளுமன்றில் முன்மொழியப்பட்டது. இதன்படி வரவு செலவு திட்டம் மீதான இரண்டாம் வாசிப்பு விவாதம் ஏழு நாட்கள் நடைபெற்று இரண்டாம் வாசிப்பு வாக்கெடுப்பு பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெற்றது. இதில் வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு நூற்றி ஒன்பது வாக்குகளால் மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்ட நிலையில் வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக நூற்றி ஐம்பத்தி ஐந்து வாக்குகளும் எதிராக நாற்பத்தி ஆறு வாக்குகளும் பதிவாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உலகச் செய்திகள்.
இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் ஆக்ரா பகுதியில் உள்ள மதுரா என்ற கிராமத்தில் இளைஞர் ஒருவர் யூடியூப் காணொலியை பார்த்து தனக்குத்தானே அறுவை சிகிச்சை செய்து கொண்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த இளைஞருக்கு அடிக்கடி வயிற்றுவலி ஏற்படுவதன் காரணமாக அவருக்கு முன்னதாக ஒரு முறை அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. இருந்தும் அவருக்கு வயிற்று வலி குறைவடையவில்லை. வைத்தியசாலைக்கு சென்று தீர்வு கிடைக்காத காரணத்தால் அவர் தனக்குத்தானே அறுவை சிகிச்சை செய்து கொள்ள தீர்மானித்துள்ளார். இதற்காக யூடியூப் மற்றும் இணையதளங்களில் அறுவை சிகிச்சை செய்யும் காணொலிகளை பார்த்து வயிற்று வலியுடன் தொடர்புடைய குறிப்புகளை தேடி கண்டறிந்தார். அத்துடன் அறுவை சிகிச்சை செய்யும் முறையையும் காணொலியில் பார்த்துவிட்டு தனது வீட்டின் அறைக்கு சென்று கதவை மூடிவிட்டு அறுவை சிகிச்சை செய்யும் கத்தியால் தனது வயிற்றில் ஏழு சென்டிமீட்டர் அளவுக்கு கீறியுள்ளார். எதிர்பாராத விதமாக அவரது வயிற்றில் கத்தி ஆழமாக வெட்டியுள்ளது. இதனால் அவருக்கு ரத்தம் வந்துள்ளது. இதனை சரி செய்ய முயன்ற குறித்த இளைஞர் வெட்டப்பட்ட இடத்தில் தையலிட்டுள்ளார். தவறான முறையில் தையலிடப்பட்டதன் காரணமாக ரத்தம் அதிகமாக வெளியேறியுள்ளது. இதனால் அச்சமடைந்த அவர் கூச்சலிட்டதாகவும் பின்னர் வீட்டில் இருந்தவர்கள் குறித்த இளைஞனை மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்ததாகவும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த இளைஞர் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
லண்டன் பெண்ணுக்கு யாழில் நேர்ந்த துயரம், நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. இந்திய பிரதமரின் இலங்கை வருகையை உறுதிப்படுத்திய ஜனாதிபதி. கொழும்பில் அடையாளம் தெரியாத இருவரால் வீதியில் வீசப்பட்ட சடலம். பாதசாரி கடவையில் மாணவியை மோதிய மோட்டார் சைக்கிள். நிறைவேற்றப்பட்டது அநுர அரசின் முதலாவது வரவு செலவு திட்டம். யூடியூப் பார்த்து தனக்கு தானே அறுவை சிகிச்சை செய்த இளைஞன் இறுதியில் நேர்ந்த சோகம்.